உங்க வீட்டுக்கு ஒரு வாரிசு வரும்போது மூத்த பிள்ளையானா உங்க மனநிலை வரவேற்கிற நிலையில இருந்துச்சா? அடடா ஏன்டா இன்னொரு பிள்ளை நம்ம இடத்த பிடிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வந்துருச்சுன்னு இருந்துச்சா?
என் தங்கச்சி பிறந்து அவளை பெட்லேருந்து எடுத்து தொட்டில மாற்றி என்னை எங்கள் பாட்டி வந்து ஸ்னீக் இன் பண்ணி நான் எங்கள் அம்மா பக்கத்துல தான் படுப்பேன், அவள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட் எங்கள் அம்மா பக்கத்தில் தான் நான் படுத்து தூங்கினேன்.
ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அப்போ சின்ன பிள்ளைல தெரியல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. சிஸ்டராக இருக்கும் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் Brother ஆயிட்டாங்க.
ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன் சார், எனக்கு தம்பி தான் பிறக்கணும்னு. ஆஹ் என் ரிலே- என்னோட ஒரு இன்சிடென்ட் இருக்கு. ரிலேட்டிவ் தம்பி இருக்காங்க அந்த பிள்ளைக்கு. நான் போயிட்டு அந்த தம்பியை வந்து கொஞ்சும் போதோ இல்லை விளையாடும் போதோ, இது என்னோட தம்பி விளையாடாத அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் நடந்தது. அன்னைக்கு எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. இப்போ எனக்கு தம்பி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டில் வந்து அழுதேன். ஆஹ் என் பேரண்ட்ஸ் எவ்வளோ அளவுக்கு ஹாப்பியாக ஆனாங்களோ தெரியல, என் தம்பி பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்குமே என்னோட தம்பி, எனக்குன்னு ஒரு தம்பி இருக்கான் அப்படின்னு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் சார்.